Hi hello friends, welcome to GTS Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு முன்னாடி அழகுக்காக வைக்கக்கூடிய ஃப்ளவர் வெரைட்டிஸ் மற்றும் உங்களுக்கு மெடிஷ்னல் பிளான்ட்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் ஒரு 100 ருபீஸ்க்குள்ளே என்னென்ன பிளான்ட்ஸ்லாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும், 30 ருபீஸ் 50 ருபீஸில் என்னென்ன பிளான்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். சூப்பரான அட்ராக்டிவான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்து GTS Nursery Dharmapuri. So நீங்கள் நேரில் வந்து பிளான்ட்ஸ் கலெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் வரலாம். ஸோ உங்களுக்கு லொக்கேஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் ஷேர் மீன் போட்டிங்கன்னா உங்களுக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணுவோம். ஸோ தர்மபுரியிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் உள்ளே இருக்கும். தர்மபுரி டு ஒகேனக்கல் போகிற ரோட்டில் ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் வர மாதிரி இருக்கும் நீங்கள். ஸோ வாங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஆன்லைனில் Mettur parcel service and professional கொரியரில் send பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு ப்ரொஃபஷ்னல் அப்படின்னா மண்ணு கம்மி பண்ணி க்ளோஸ் பாக்ஸாக சென்ட் பண்ணுவோம். ஹோம் டெலிவரி பண்ணிவிடுவாங்க. ஒரு 90% ஹோம் டெலிவரி பண்ணுவாங்க. உங்கள் ஏரியாவில் ப்ரொஃபஷ்னல் நியரில் இருக்குது அப்படின்னா ப்ரொஃபஷ்னலில் புக் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டில் நீங்கள் பார்சல், அதாவது கவரில் காமிச்சா கவரோடையும் அதே சாயிலோட அப்படியே வேணும், எனக்கு ஃப்ரெஷ்ஷாக பிளான்ட்ஸ் வேணும், எனக்கு நான் மேட்டூர் பார்சல் சர்வீஸில் நான் போய் நியரில் கலெக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா எம்எஸ்எஸில் புக் பண்ணிக்கோங்க. எம்எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் பிளான்ட்டுக்கான சார்ஜு, பேக்கிங் சார்ஜு எங்ககிட்ட பே பண்ணணும். கொரியர் சார்ஜ் நீங்கள் கொரியர் ஆஃபீஸில் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி டக் டக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம நர்சரிக்கு கொண்டு வந்திருக்கோம். So white colour single petal daisy சூப்பராக அட்ராக்டிவாக எல்லா செடிகள்லையும் மேக்ஸிமம் மொட்டுக்களோடு இருக்குங்க. டக் டக்குன்னு சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு ஹை மெசேஜ் பண்ணிங்கன்னா கேட்லாக் வரும், கேட்லாக்லேயே செலக்ட் பண்ணி அனுப்பிடுங்க. அப்படி இல்லை நான் வந்து வெப்சைட்டில் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு புக் பண்ணிக்கிறேன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி உங்களுக்கு வெப்சைட்டில் புக் பண்ணுறது. வாட்ஸ்அப்பில் அப்படின்னா கூட 4 to 5 hours wait பண்ணோம் நாங்கள் ரிப்ளை பண்ணுறதுக்காக. நீங்கள் இதுவே வெப்சைட்டில் புக் பண்ணுறீங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் புக் பண்ணிக்கலாம். White colour single petal daisy ரொம்ப அட்ராக்டிவான கலர். அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சிங்கிள் பெட்டலில் வயலட் கலர் டேசி எப்படி பூத்து குலுங்குது பாருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கலருக்கு ஒரு ஒரு செடி வாங்கி வச்சிட்டிங்கன்னா போதும், பக்கத்தில் பக்கத்தில் உங்களுக்கு நிறைய செடிகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு செடி வச்சா உங்களுக்கு தோட்டமாக மாறிடும். ஸோ அப்படி ஒரு அருமையான வெரைட்டியில் single petal violet colour daisy. ஒரு செடியோட சைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு இந்த அளவுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்புறமா வீடியோவில் பெருசாக காமிச்சிங்க எனக்கு சின்னசாக வந்துடுச்சு அப்படிலாம் கேட்காதீங்க. ஸோ 2 kg கவரில் இருக்குது, சூப்பராக இருக்குது பிளான்ட்டு.
நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மல்டி பெட்டலில் சூப்பரான பிங்க் கலர் டேசி. எந்த டேசி வெரைட்டி எடுத்தாலும் ஜஸ்ட் 50 ருபீஸ் மட்டும்தான் ஒரு பிளான்ட்டோட price. So pink colour multi petal daisy. அடுத்து பார்த்தீங்கன்னா வயலட் கலரில் மல்டி பெட்டல் டேசி. சூப்பரான கலர்ஸுங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. மறுபடியும் ஸ்டாக் வருமானு கண்டிப்பாக சொல்ல முடியாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மல்டி பெட்டல் ஒயிட் டேசி. செம்ம அட்ராக்டிவாக இருக்குது. சாமந்தியெல்லாம் வளர்க்க பிடிக்கும், வளர்க்க தெரிய மாட்டேங்குது, ஸோ மெயின்டைன் பண்ண தெரியல அப்படிங்கிறவங்க இந்த டேசி கலெக்ஷன்ஸ்லாம் ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக உங்களுக்கு பஞ்ச் பஞ்சாக பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். மல்டி பெட்டல் ஒயிட் டேசி மொத்தமாக பார்த்தீங்கன்னா 5 கலர் டேசி இருக்குது. ஈச் 50 ருபீஸ் மட்டும்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐபிஸ்கஸில் இது பார்த்தீங்கன்னா sandal and orange colour mix ஆன மாதிரி ஒரு கலர் வரும். இந்த பிளான்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டரில் ரெட் கலர் வரும், ஆரஞ்சு வித் ரெட் கலர். அதுவே இது பார்த்தீங்கன்னா எல்லோ வித் ரெட் கலர். டோட்டலாக வந்து 2 கலர்ஸ் காம்போவாக கொடுத்துட்ருக்கோம் ஜஸ்ட் 100 ருபீஸ்க்கு. ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட்டு. இந்த பிளான்ட்லாம் 100 ருபீஸ்க்கு ஒர்த்துள்ள பிளான்ட்டு. செம்ம சூப்பராக 3-4 பிரான்ச்சஸோட நிறைய மொட்டுக்களோட இருக்குங்க. ஹைபிஸ்கஸில் orange with red, yellow with red. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா செம்பருத்தி. இதுவும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 50 ருபீஸ் தான். உங்களுக்கு ரோஸ் மாதிரி ரொம்ப குட்டி குட்டியாக நிறைய பூக்கள் கொடுக்கும். சின்ன செடியிலே பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு சொல்லி. ஸோ குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக நிறைய பூக்கள் பூக்கும். நீங்கள் ஈஸியாக மாடி தோட்டத்தில் வளர்த்துக்கலாம். எல்லா செடியுமே பாட்டில் வளர்த்துக்கலாம். சூப்பரான ஒரு பிங்க் கலர் ஐஸ்வர்யா செம்பருத்தி. ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கிற நாட்டு செம்பருத்தியில் ரெட் கலர் தான் அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பிளான்ட்டோட சைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த அளவுக்கு இருக்கும். சூப்பராக உங்களுக்கு ஃப்ளவரிங் ஸ்டேஜில் பிளான்ட்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுக்கு செம்பருத்தியில் ரோஸ் கலர், பிங்க் கலர்னு சொல்லுவோம். மல்டி பெட்டல் பிங்க் கலர் செம்பருத்தி. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவரிங் ஸ்டேஜில் தாங்க இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா செம்பருத்தி. இந்த மாதிரி குட்டி குட்டியாக ரோஸ் மாதிரி பூக்கும். சாமிக்கெல்லாம் டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வாடாமல்லியில் வயலட் கலர், நார்மலாக கிடைக்கிற கலர் இது. ஓகேங்களா? ஸோ அடுத்து இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பிங்க் ஷேடில் வரும். ஒயிட் வித் பிங்க் ஷேடில் சூப்பராக இருக்கும். இது மினிமம் ஸ்டாக் தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒயிட் கலர். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரைடலுக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். அண்டு ஃப்ளவர்ஸோட நடுவில் நடுவில் வச்சு கட்டி கொடுப்பாங்க கோவில்கள்லாம். அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். ஜாஸ்மினோட நடுவில் இந்த கலர்ஃபுல்லான இந்த வயலட் கலர்லாம் நீங்கள் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். கட்டி தொடுத்து சாமிக்கு வைக்கலாம். நம்ம வந்து டெக்கரேட்டிவ்க்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கலர்ஸ் வாடாமல்லி எல்லாமே ஜஸ்ட் 30 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டிசம்பர் வெரைட்டி. டிசம்பரில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பர்பிள் ஆர் வயலட் கலர் அப்படின்னு சொல்லி அப்டேட் பண்ணியிருப்போம். வயலட் கலர் டிசம்பர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது பிளான்ட்டு. இப்போவே பார்த்தீங்கன்னா பூக்களோட ஃப்ளவரிங் ஸ்டேஜில் இருக்குது. Violet colour December.
அடுத்ததை பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான ஒரு double colour violet with white colour வரி டிசம்பர். இது பார்த்தீங்கன்னா 4 இன்ச் பாட்டில் இருக்குது உங்களுக்கு. ஸோ பிளான்ட்டோட கலர் செம்ம அட்ராக்டிவான கலர், வரி டிசம்பர். நெக்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெட்டு டிசம்பர். இது பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் உங்களுக்கு ஃப்ளவர் கொடுக்கும். ரொம்ப ரேரான ஒரு வெரைட்டி ரெட்டு டிசம்பர். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப வாசனை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஜாஸ்மின் வெரைட்டி மைசூர் மல்லி. ஸோ ஃப்ளவரிங் ஸ்டேஜில் பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. மைசூர் மல்லி ஜஸ்ட் 100 ருபீஸ்க்கு சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட்ஸை கொடுத்துட்ருக்கோம். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்குது ஒரு சூப்பரான க்ரீப்பர் வெரைட்டி. கேரளா சைட்லாம் ரொம்ப சூப்பராக இந்த மாதிரி வீட்டுக்கு வீடு அழகாக க்ரீப்பர் வெரைட்டிஸ் வச்சுருப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா கேட்ஸ் க்ளோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு க்ரீப்பர் வெரைட்டி. எம்எஸ்எஸ்ல ஆர்டர் பண்ணால் இந்த பாட்டோட அப்படியே ஹேங்கிங் பாட்டோட சென்ட் பண்ணிடுவோம். ப்ரொஃபஷ்னல் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா பாட்டு மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். கேட்ஸ் க்ளோ மதர் பிளான்ட்டும் இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஸ்மால் பிளான்ட்ஸும் அவைலபிள் இருக்குது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கோல்டன் கேஷ் கட். இதோட பிக்சர்லாம் நான் உங்களுக்கு சைடில் அட்டாச் பண்ணுறேன். சூப்பரான ஒரு கிரீப்பர் வெரைட்டி. மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் குயிக்காக போயிட்டு புக் பண்ணிக்கோங்க. GTSnursery.com வெப்சைட்டில் போயிட்டு செக் அவுட் பண்ணி பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். வாவ், பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. இதுதான் பார்த்தீங்கன்னா மணிமுல்லை கிரீப்பர். ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ளவரு. இது பார்த்தீங்கன்னா ஒரு கிரீப்பர் கொடி வெரைட்டி. வீட்டுக்கு முன்னாடி அழகுக்காக ஏற்றி விடக்கூடிய ஒரு வெரைட்டி தான். ஸோ ஃப்ளவரிங் ஸ்டேஜில் பிளான்ட்ஸ் இருக்குது. எல்லா பிளான்ட்லேயும் ஃப்ளவர் இல்லை. ஸோ டக்குன்னு புக் பண்ணுறவங்களுக்கு, ஃபர்ஸ்ட் புக் பண்ணுறவங்களுக்கு ஆர்டர் வைஸ் எடுத்து வைக்கும்போது ஃப்ளவரோடு இருக்கிறத எடுத்து வச்சுருவோம். ஸோ எல்லாமே வந்து 1 or 2 மந்த்தில் உங்களுக்கு பூக்கள் வந்துடும். ஓகேங்களா? வீடியோவில் பூக்களோட காமிச்சிங்க, எனக்கு பூ வரலை அப்படின்னு சொல்லி யாரும் கோச்சிக்காதீங்க. ஸோ எல்லாருக்கும் ஒரே செடியே வந்து நான் வீடியோவில் காமிக்கிற அதே செடியை அனுப்ப முடியாது. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மினி பாரிஜாதம். நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஜாஸ்மின் வெரைட்டி. ஸோ மினி பாரிஜாதம் பிளான்ட்லாம் ரொம்ப சூப்பராக குவாலிட்டியாக அவைலபிள் இருக்குது. அடுத்து இது பார்த்தீங்கன்னா Sunday Monday flower or today tomorrow ஃப்ளவர்னு சொல்லுவோம். இன்னைக்கு ஒரு கலராக இருக்கும், நாளைக்கு ஒரு கலராக இருக்கும். பார்க்குறதுக்கு டிசம்பர் ஃப்ளவர் மாதிரி உங்களுக்கு பூக்கும். நெக்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறது மெக்சிகன் கோரல் வைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. அதில் பார்த்தீங்கன்னா pink colour and white colour ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. கோரல் வைன். அடுத்து இது பார்த்தீங்கன்னா சாண்ட் பெப்பர் வைன் அப்படின்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா வயலட் கலரில் உங்களுக்கு க்ரீப்பர் மாதிரி பூக்கள் வைக்கும்.
Golden cascade and cat's claw ரெண்டுமே வந்து கிரீப்பர் வெரைட்டியில் ஸ்மால் பிளான்ட்ஸும் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம கமலம். இது பார்த்தீங்கன்னா துளசி மாடெல்லாம் வச்சு வளர்க்குறீங்கன்னா அதுக்கு பக்கத்தில் இந்த பிரம்ம கமலம் செடியும் வச்சு நீங்கள் வந்து சாமி கும்பிடலாம். ஒரு சூப்பரான வாஸ்து செடி. உங்களுக்கு வருஷத்துக்கு ஒன்ஸ் அந்த மாதிரி தான் வந்து பூக்கள் வரும். சூப்பரான ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். பிரம்ம நேரத்தில், அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் விடிய காலை 4 மணி அந்த மாதிரி டைமில் ஃப்ளவர் ஃபுல்லாக ப்ளூம் ஆகும். இந்த ஃப்ளவர் ப்ளூம் ஆகி கீழே கொட்டிடும் ஒன் டேலேயே. பட் இருந்தாலும் 4-5 நாளைக்கு வந்து உங்களுக்கு அந்த வாசனை இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த பூவோட வாசம் செடிகள் பக்கம் போனாலே இருக்கும். வாவ்! நெக்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறது சேஞ்சிங் ரோஸ். மார்னிங்கில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலராக அடுக்கு செம்பருத்தி மாதிரி ப்ளூம் ஆகும். ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பிங்க் கலர் ஷேட் வரும். செம்ம அட்ராக்டிவாக இருக்குல்ல பார்க்கும்போதே. ஜஸ்ட் 30 ருபீஸ்க்கு சேஞ்சிங் ரோஸ்லாம் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மந்த்து தான் ஆகும். நான் இந்த இடத்துல அப்படியே வச்சுட்டேன். ஸோ அந்த கவர்லேயே தான் இருக்குது. அப்படியே கீழே வேர் போய் அது பூ வச்சிருக்கு. நானே இப்போ தான் பார்க்குறேன். ரொம்ப அட்ராக்டிவாக சூப்பராக இருக்குது. ஸோ வீட்டுக்கு முன்னாடி வச்சோன்னா செம்ம கலர்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மெலஸ்டோமாவில் வயலட் கலருங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா தண்ணியே தேவையில்லை. வீக்லி ஒன்ஸ் நம்ம தண்ணி கொடுத்தாலே போதுமானதாக இருக்கும். சூப்பராக நிறைய பூக்கள் கண்ணா பின்னான்னு தாறுமாறாக பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். நிறைய மொட்டுக்களோட சூப்பராக புஷ்ஷியாக பிளான்ட்ஸு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஒரு பிளான்ட்டோட சைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிருஷ்ண கமலம். கிருஷ்ண கமலத்தில் இது பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் வெரைட்டி, நல்ல பெரிய ஃப்ளவராக கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா 8 இன்ச் பாட்டில் இப்போ நம்மக்கிட்ட சூப்பராக அவைலபிள் இருக்குது. சாமிக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு ஃப்ளவர்னு சொல்லலாம். ரொம்ப அட்ராக்டிவான ஒரு கிரீப்பர் கொடி வெரைட்டி ஃப்ளவர். செம்ம வாசனையாக இருக்குங்க, செம்ம ஸ்மெல்லாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த பிளான்ட்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் வீட்டுக்கு முன்னாடி வச்சிங்க அப்படின்னா. அடுத்ததை நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கார்லிக் வைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான கிரீப்பர் வெரைட்டி. வயலட் கலரில் செம்ம அட்ராக்டிவாக வீட்டுக்கு முன்னாடி உங்களுக்கு கொடி ஏற்றி விட்டிங்கன்னா சூப்பராக ப்ளூம் ஆகும். வயலட் கலரில் செம்மையாக இருக்கும். ஸோ இது ஏன் கார்லிக் வைன்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ஃப்ளவரும் சரி இதோட லீப்ஸும் சரி லைட்டாக கசக்கி முகுந்தோன்னா பூண்டோட ஸ்மெல் வரும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு கார்லிக் வைன் அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்துட்டு இருக்கிறது லாங்கி லாங்கி ஃப்ளவர். ஸோ ஃப்ளவரிங் ஸ்டேஜில் சூப்பராக இருக்குது. சாமிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஃப்ளவர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எல்லா செடிகளையும் கொத்து கொத்தாக பூக்களோட இருக்குது. இந்த பூவோட நான் அப்படியே உங்களுக்கு செடிகளை அனுப்பிடுவேன். எத்தனை பேர் ஆர்டர் பண்ணாலும் உங்களுக்கு பூக்களோட எல்லா செடிகளையும் இருக்குது அப்படிங்கிறதுனால பூக்களோட அனுப்பிடுவேன். ஸோ நீங்கள் ரிசீவ் பண்ணுறீங்க அப்படின்னா, நடவு செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்லோ கலராக ஆன ஃப்ளவர்ஸ் எல்லாமே கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ளவர்ஸை இதுலேயே விட்டுட்டீங்க அப்படின்னா செடிகள் வந்து செடிகளுக்கு நம்ம கொடுக்குற உரங்கள் எல்லாமே வந்து இந்த பூக்களை எடுத்துக்கும். ஸோ அதனால் செடிகள் க்ரோத் ஆகாது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி உங்களுக்கு ப்ளூம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ஃப்ளவர்ஸ்லாம் கட் பண்ணி எடுத்து சாமிக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு செடிகள் சீக்கிரமாக பெருசாகும். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சௌந்தர்யா செண்பகம். ஜஸ்ட்டு சின்ன செடி, ஒரு 2 அடி 3 அடியிலேயே உங்களுக்கு வந்து பூக்கள் வர ஸ்டேஜில், ஃப்ளவரிங் ஸ்டேஜில் பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. எனக்கு செடி தான் வேணும், மரம்லாம் வேணாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஒட்டு செடி, கிராஃப்டட் பிளான்ட் அப்படின்னாவே சின்ன செடியிலேயே உங்களுக்கு காய்கள் வந்துடும். கீழே தரையில் நடுறீங்க, எனக்கு ஆனாலுமே வந்து சின்ன செடியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பிளான்ட்டை நீங்கள் வந்து கட் பண்ணி விட கட் பண்ணி விட கீழேயே புஷ்ஷியாக நிறைய பக்க கிளைகளோடு வந்துடும். நீங்கள் பாட்டில் வச்சாலும் சரி, கீழே தரையில் வச்சாலும் சரி, செடி மாதிரி வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா செடியாக வளர்த்துக்கலாம். இல்லை எனக்கு மரம் மாதிரி வளரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கீழே தரையில் வச்சிங்கன்னா நல்லா ஒரு 10 ஃபீட்க்கு மேலே ஹைட்டு போகும். ஸோ இல்லை எனக்கு பாட்டில் தான் வளர்க்குறேன் அப்படின்னா ஒரு 4 ஃபீட் 5 ஃபீட்லேயே நீங்கள் நிறைய பிரான்ச்சஸோட அப்பப்போ ப்ரூனிங் பண்ணிவிட்டு வளர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது செண்பகத்தில் இது பார்த்தீங்கன்னா சொர்ணமுகி செண்பகம். சௌந்தர்யா செண்பகம் அப்படிங்கிறது ஆரஞ்சு கலரில் வரும். சொர்ணமுகி செண்பகம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லோ கலரில் வரும். சூப்பராக எல்லாமே வந்து 1 or 2 மந்தில் உங்களுக்கு பூக்கள் வர ஸ்டேஜில் பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது. 2 ஃபீட் இல்லை 3 ஃபீட் ஹைட்டில் சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. எல்லாமே ஒட்டு செடிகள். நான் என்கிட்ட இருக்கிற எல்லா வெரைட்டியுமே மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு ஒரு 6 மந்த்துக்குள்ளே ஃப்ளவர் வர வெரைட்டி தான். எல்லாமே மாடி தோட்டத்தில் வளர்க்குற வெரைட்டி தான். அடுத்து பார்த்துட்டு இருக்குது ஃபர்ஸ்ட் லவ். ஃபர்ஸ்ட் லவ்வில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அதாவது ரோசிடா அப்படின்னு சொல்லுவோம். இதில் பார்த்தீங்கன்னா yellow colour, red colour, pink colour 3 colours available இருக்குது. எல்லாமே வந்து ஃப்ளவரிங் ஸ்டேஜில் இருக்குது. இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இட்லி பூ மாதிரி நல்ல பெரிய பெரிய பஞ்ச் பஞ்சாக நிறைய பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கும். ரொம்பவே அட்ராக்டிவாக சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிரைடல் பொக்கே. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செடி வச்சுட்டோம்னா தாறுமாறாக நிறைய பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கொடி வகை. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆவாரப்பூ செடி. இது பார்த்தீங்கன்னா ஒரு மெடிஷ்னல் பிளான்ட்டு. எல்லோ கலரில் பூ வரும். ஸோ இதோட பூ, இலை எல்லாமே வந்து சூப்பரான ஒரு மெடிசன் பர்பஸ்க்கு யூஸ் ஆகுது. அடுத்து பார்த்துட்டு இருக்குது அழகான டியூப் ரோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்டு. இது பார்த்தீங்கன்னா மாலைக்கட்டை அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க, சாமிக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஒரு 2-3 பூ வீட்டுக்குள்ளே வச்சிட்டோம் அப்படின்னாவே உங்களுக்கு செம்ம ஃப்ராக்ரன்ஸாக இருக்கும். சவுந்தர் ரோஜா அப்படின்னு சொல்லுவோம் வில்லேஜஸில். ஸோ இந்த பிளான்ட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா புக் பண்ணிக்கலாம். அடியில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பல்போடையே கிடைக்கும், கிழங்கோடையே. ஒரு செடி வச்சிட்டிங்க அப்படின்னா பக்கத்தில் பக்கத்தில் நிறைய செடிகள் வரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. Flower variety, medicinal plant, fruit collections, exotic fruits and rose collections, exotic roses, இது மட்டும் இல்லை, நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணுவோம். ஸோ ரெகுலராக நம்ம வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ பார்க்கும்போதெல்லாம் ஒரு லைக் பட்டன் மட்டும் தட்டி விடுங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில், ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.